உலகத்திலேயே மிகப்பெரிய பறவை பார்த்தோம் அப்படின்னா நெருப்பு கோழிகள். இதை ஏன் நெருப்பு கோழிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் இது கோழி இனமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நெருப்பு கோழிகள் எந்த இனம் அப்படிங்கிறத பற்றியும், நெருப்பு கோழிகள் பார்த்தோம் அப்படின்னா இனப்பெருக்க காலத்துல அடைக்காக்கையில ஒரு சில முட்டைகளை வந்துட்டு கூட்டுக்கு வெளியில கொண்டு போய் வைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த நெருப்பு கோழிகள் அடைகாப்பு காலத்துல முட்டைகளை கூட்டுக்கு வெளியில கொண்டு போய் ஒரு சில முட்டைகளை வைக்குது அப்படிங்கிற காரணத்தை பற்றியும், அது மட்டும் இல்லாம நெருப்பு கோழிகள் கற்களை வந்துட்டு சாப்பிடுது, எதுக்காக கற்களை சாப்பிடுது அப்படிங்கிற காரணத்தை பற்றியும், அது மட்டும் இல்லாம இந்தியாவுல ஒரு காலத்துல நெருப்பு கோழிகள் இருந்துச்சு, பின்னாடி வர காலங்கள்ல அது அழிஞ்சு போச்சு, எப்படி இந்தியாவில நெருப்பு கோழிகள் அழிஞ்சிச்சு அப்படிங்கிறத பற்றியும், நெருப்பு கோழிகளுடைய வாழ்க்கை, இனப்பெருக்கம் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக நெருப்பு கோழியை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். நெருப்பு கோழிகளை ஏன் நெருப்பு கோழி அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த பறவை பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான வெப்பமான சூழலில் வாழக்கூடிய ஒரு பறவை. அப்படியே அதை பார்க்கையில அது அனல் வந்துட்டு பயங்கரமாக அந்த வெப்பத்தில் வந்துட்டு அப்படியே இருக்கும். அது பார்த்தோம் அப்படின்னா நெருப்பெரியில ஒரு அனல் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு அந்த அனல் இருக்கும். அதில் அந்த கோழிகள் வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது அது வந்துட்டு சாப்பிட்றது, நடக்கிறது, இதை பார்க்கையில ஏதோ ஒரு நெருப்போட அனல் மேலே வந்துட்டு இது உலாவுற மாதிரி இருக்கிறதுனால இதை பார்த்த மக்கள் வந்துட்டு இதை நெருப்பு கோழிகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்துட்டு கோவப்படையில இந்த நெருப்பு கோழியுடைய உடம்பு முழுக்க சிவப்பாக வந்துட்டு ஏற்படும். அதாவது பயங்கரமாக செவந்து போயிடும், அதனுடைய ஸ்கின் வந்துட்டு பயங்கரமாக செவந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு அந்த நெருப்போட கலர் மாதிரி இருக்கிறதுனால இதை நெருப்பு கோழிகள் அப்படின்னு அழைச்சாங்க. நெருப்பு கோழிகள் கோழி இனத்துல வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா கோழிகளுடைய பரிணாம வரிசையுடைய பேரு கேலிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே நெருப்பு கோழிகளுடைய பரிணாம வரிசையுடைய பேர் என்ன அப்படின்னா அது வந்து சுத்தியானி ஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுத்தியானிடே அப்படிங்கக்கூடிய ஒரு குடும்பத்துல வரும். நெருப்பு கோழிகள் பார்க்கறதுக்கு கோழிகள் மாதிரி இருக்கிறதுனால இதை பார்த்த மக்கள் வந்துட்டு இது கோழிகள், இது கோழி இனத்தை சேர்ந்தது அப்படின்னு தவறா நம்பினாங்க. நெருப்பு கோழிகளால் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பறக்க முடியாது. கோழிகள் பார்த்தோம் அப்படின்னா அது கொஞ்சம் தூரத்துக்கு பறக்கக்கூடிய ஒரு தன்மையுடையது. நெருப்பு கோழிகள் பறக்க முடியாத ரெட்டைட்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் வரும். இதில் வந்துட்டு பறக்க முடியாத பறவைகள் எல்லாம் வரும். அதாவது இவரோட மார்புக்கூடு பார்த்தோம் அப்படின்னா பறக்கக்கூடிய பறவைகளுக்கு மார்புக்கூட்டில் கில் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கும். இந்த நெருப்பு கோழி இனங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி இருக்காது. அதாவது பரிணாமத்தில் இது வந்துட்டு பறக்கிறத வந்துட்டு தவிர்த்துருச்சு. எப்போவுமே பரிணாமத்தில் ஒன்று நடக்கும், அதுதான் எவால்யூஷன் ட்ரேட் ஆஃப்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விலங்கினம் வந்துட்டு எந்த வகையில் வந்துட்டு அந்த ஆற்றலை பயன்படுத்துனுச்சோ அது வேற ஒரு ஃபார்முக்கு மாறிடும். அப்படி நெருப்பு கோழிகளால் பறக்க முடியாதே தவிர அதால் வேகமாக ஓட முடியும். அதாவது மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் அதால் வேகமாக ஓட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய கால்கள், அதனுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா அப்படி ஓடுறதுக்காக தவமைச்சிருச்சு. மற்ற பறவைகளுக்கு இப்போ கோழி மாதிரியான மற்ற பறவைகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நாலு விரல்கள் இருக்கும். ஆனால் நெருப்பு கோழிக்கு வெறும் ரெண்டே ரெண்டு விரல்கள் மட்டும்தான் இருக்கும். அதனுடைய பாதத்தோட அமைப்பு வந்துட்டு மிக கனமான தசைகளை கொண்டிருக்கும். அப்படி அது ஓடையில அந்த பெரிய நகத்தை வச்சு அதனுடைய விரலோட சேர்த்து அந்த நகத்தை வச்சு பயங்கரமா அழுத்தி உந்தி ஓடுறதுக்கான ஒரு தன்மையை வந்துட்டு அந்த பகுதி கொடுக்குது. அதே மாதிரி அந்த கனமான தசைகள் வந்துட்டு இந்த வெப்பமான நிலப்பரப்புல வேகமா ஓடுறதுக்கான ஒரு தன்மையை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வாழக்கூடிய இதோட பரிணாம நெருங்கிய உறவினர்கள்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஈமுக்கோழியும் கிவி பறவையும் தான். இதுதான் உலகத்திலேயே மிக உயரமான பறவை. இதோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பதுல இருந்து பன்னெண்டு அடி வரைக்குமே இது வந்துட்டு வளரும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட வெயிட் பார்த்தோம் அப்படின்னா நூறுல இருந்து நூத்தம்பது கிலோ வரைக்குமே இதனுடைய எடை இருக்கும். இதோட கழுத்து தான் வந்துட்டு வாழக்கூடிய பறவை இனங்கள்லேயே மிக உயரமான கழுத்தை வந்துட்டு பெற்றிருக்கும். இதனுடைய கழுத்தோட எலும்புகளுடைய எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து இருபது எலும்புகள் வந்துட்டு இந்த கழுத்துல வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா இதை தாக்க வரக்கூடிய உயிரினங்களை வந்துட்டு இது வந்துட்டு பார்க்கறதுக்காக ரொம்ப தூரத்துல வந்துட்டு பார்க்கறதுக்காக இது கழுத்து வந்துட்டு சப்போர்ட் பண்ணுது. அப்படி பார்க்குற அதே டைம்ல அது சாப்பிடணும் இல்லைங்களா? அது சாப்பிட்றது பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் தாவரங்களை தான் வந்துட்டு அது சாப்பிடும். அப்படி கீழே குனிஞ்சு அந்த தாவரத்தை சாப்பிட்றதுக்கும் அந்த கழுத்து வந்துட்டு சடனாக கீழே வரணும். அப்படி இந்த கழுத்து வந்துட்டு மேலே போயிட்டு அதே சமயம் அதே சமயத்துல கீழே வரவும் அதே மாதிரி சுற்றி சுற்றி பார்க்கறதுக்காக இதனுடைய கழுத்து அமைப்புல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இத்தனை பதினேழுல இருந்து இருபது எலும்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெருப்பு கோழிக்கு பார்த்தோம் அப்படின்னா தரையில வாழக்கூடிய உயிரினங்கள்லேயே மிகப்பெரிய கண்களை கொண்டிருக்கும். அதாவது அது முகத்துல மிகப்பெரிய கண் இருக்கும். இது எதுக்கு அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன், கழுத்து வந்துட்டு நீளமா இருக்கிறதுனாலையும் ஃப்ளெக்சிபிளா அது திருப்பக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனாலையும் எதிரிகள் வந்துட்டு எவ்வளவு தூரத்துல வருது அப்படிங்கிறத வந்துட்டு இதால உணர முடியும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது மாதிரி இந்த கண்களை வைத்து சில கிலோமீட்டர் வரைக்கும் சின்ன அசைவு இருந்தாலுமே இதால வந்துட்டு கவனிக்க முடியும். அப்படி வேட்டையாடி உயிரினங்கள் வரையில இதால ஈஸியா தப்பிச்சுக்க முடியும். அதனாலதான் இது இவ்வளவு பெரிய கண்களை பரிணாமத்துல பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இதோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா இது மான்கள், குதிரைகள், அது மட்டும் இல்லாம நெருப்பு கோழிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து கூட்டமாக தான் மேயும். மான்களோடையும் குதிரைகளோடையும் இது சேர்ந்து மேயும். இது எதுக்கு அப்படின்னா ஒருவேளை வேட்டையாடி உயிரினங்கள் வந்துட்டு இதோட கிட்ட வந்தா கூட இந்த மான்களும் குதிரைகளுமே சேர்ந்து தெரிச்சு ஓடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால வேட்டையாடி உயிரினங்கள் வந்துட்டு எதை குறி வைக்கிறது அப்படின்னு வந்து கிளம்பிரும். இதனால இந்த நெருப்பு கோழிகள் வந்துட்டு தப்பிக்கிறதுக்கான ஒரு சூழல் நிலவுறதுனால இது மான்கள், குதிரைகள் இதுகளோட சேர்ந்து மட்டும் இல்லாம தான் வந்துட்டு அப்படியே கூட்டமா நெருப்பு கோழிகள் கூட்டமா மேயக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த நெருப்பு கோழி ரொம்ப கிட்ட அந்த வேட்டையாடு உயிரினங்கள்ட்ட மாட்டிக்கிச்சுன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா இதுக்கு மிக நீண்ட கால் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதனுடைய நீண்ட விரல்ல மிக நீண்ட நகம் இருக்கு. இது உதஞ்சி அந்த வேட்டையாடி உயிரினத்தை வந்துட்டு விரட்டி விட்டுரும். அது மட்டும் இல்லாம அது உடம்பு வந்துட்டு நரம்புகள்லாம் வந்துட்டு பொட்டைச்சி செக்கச்செவேன்னு ஆயிடும். இது வந்துட்டு அப்படியே செக்கச்செவேன்னு இருக்கிறத பார்த்துட்டு பயந்து அந்த வேட்டையாடி உயிரினங்கள் வந்துட்டு ஓடி போயிடும். இப்படி தான் உடம்பை வந்துட்டு செவப்பாக்குறதன் மூலமாகவும் அந்த வேட்டையாடி உயிரினத்தை விரட்டுறதும் அதே சமயம் கால்களை வைத்து உதைந்து விரட்டக்கூடிய ஆற்றலையும் பெற்றது தான் அந்த நெருப்புக்கோழி.
நெருப்புக்கோழிகள் மிக வெப்பமான ஒரு சூழல்ல வந்துட்டு வாழுது. இது அந்த வெப்பத்திலிருந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்காக சில வேலைகளை செய்து, அதுல ஒன்னாதான் நிகழக்கூடிய, அதாவது சூழல்ல நிகழக்கூடிய வெப்பநிலையை விட தன்னுடைய உடல் வெப்பநிலையை வந்துட்டு ஒன்னுல இருந்து ரெண்டு டிகிரி வந்துட்டு அதிகப்படுத்திடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, எப்போதுமே வெப்பம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிகமான வெப்பநிலையிலிருந்து குறைந்த வெப்பநிலையை நோக்கி வந்துட்டு நகரும். அப்படி தான் உடல்ல, அதாவது இது அதிகமான வெப்பநிலை இருக்கிறதுனால, தன்னுடைய உடல் வந்துட்டு அதிகமான வெப்பநிலையில இருக்கிறதுனால உடல்ல இருக்கக்கூடிய வெப்பம் வந்துட்டு சுற்றுப்புறத்துக்கு வந்துட்டு வெளியேற்றப்படுவதனால இந்த வெப்பத்திலிருந்து இப்படி செய்யறதன் மூலமா தன்னுடைய உடலை வந்துட்டு இது பாதுகாத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது சிறுநீர் பார்த்தோம் அப்படின்னா மிக குறைந்த அளவிலேயே தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய உப்புக்கள் கழிவுகளை வந்துட்டு நீக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த சிறுநீரகங்களை வந்துட்டு இது பெற்றிருக்கு. இதன் மூலமாகவும் கொஞ்சம் சிறுநீரிலேயே தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றுறதுனால நீரிழப்பு வந்துட்டு தவிர்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்திலேயே இன்னைக்கு ஆப்பிரிக்கால மட்டும்தான் நெருப்புக்கோழி இனங்கள் இருக்கு. ரெண்டு பிரதான இனங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு பொதுவான நெருப்புக்கோழிகள். இதுல நாலு துணை இனங்கள் இருக்கு. அதுல ஒரு இனம் வந்துட்டு சுத்தர அழிஞ்சு போச்சு. இரண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சோமாலிய நெருப்புக்கோழிகள். இதுவும் வந்துட்டு ஆப்பிரிக்கால தான் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல ஆசியா கண்டங்கள்ல வந்துட்டு நெருப்புக்கோழி இனங்கள் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்தியால மேற்கு மேற்கு பகுதிகளில், அதாவது குஜராத், அதை ஒட்டின ராஜஸ்தான், இந்த பகுதிகளில் வந்துட்டு நெருப்புக்கோழிகள் வாழ்ந்துட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்பையிலிருந்து ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்புல இருந்து ஒரு பத்தாயிரம் வருடங்களுக்குள்ள வந்துட்டு அந்த நெருப்புக்கோழி இனங்கள் வந்துட்டு வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான தொல்பொருள் எச்சங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. இதனுடைய முட்டைகள், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய தலை எலும்பு, இதெல்லாம் கிடைச்சிருக்கு. பிற்காலத்துல ஆசியால ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தினால குளிர்ச்சி வந்துட்டு நிலவிருச்சு. இது வெப்பமண்டல பறவையினால இது வந்துட்டு வாழ முடியாம அழிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இனப்பெருக்க காலத்துல, அதாவது அடைக்காப்பு காலத்துல எதுக்காக ஒரு சில முட்டைகளை கூட்டுக்கு வெளியே கொண்டு போய் இந்த நெருப்புக்கோழிகள் வைக்குது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இந்த நெருப்புக்கோழிகள் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது வருடங்கள் வரைக்குமே வாழும். பண்ணையில இருக்கக்கூடிய கோழிகள் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது வருடங்கள் வரைக்கும் வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. இனப்பெருக்க காலம் வரையில, அதாவது இது எல்லாமே கூட்டாக தான் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கும். அதாவது உணவு தேடையில பார்த்தோம் அப்படின்னா நிறைய கோழிகள் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து தான் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கும். இனப்பெருக்க காலம் வரையில இது சிறு சிறு குழுக்களாக வந்துட்டு இனப்பெருக்க குழுக்களாக வந்துட்டு பிரிஞ்சிரும். அதுல ஐந்துல இருந்து ஏழு பெண் பறவைகள் வந்துட்டு அதுல பிரிஞ்சிரும். அதுல ஒரே ஒரு பறவை மட்டும்தான் மற்றதுக்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்தி, அதாவது மற்ற பறவைகள்கிட்ட ஆதிக்கம் செலுத்தி தலைமை பறவையா வந்துட்டு மாறும். அந்த பறவை தான் வந்துட்டு முதல் கட்டமாக இனப்பெருக்கம் செய்ய தயாராகும். ஆண் பறவைகளை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஒரு தனி பிராந்தியத்தை வந்துட்டு தேர்ந்தெடுத்து மற்ற ஆண் பறவைகளோட சண்டை போட்டு தனக்கான ஒரு இனப்பெருக்க பிராந்தியத்தை வந்துட்டு ஏற்படுத்தும். அந்த சண்டை போட்டு ஜெயித்த ஆண் பறவை வந்துட்டு இந்த தலைமை பெண் பறவைக்கு முன்னாடி ரெக்கைகளை வந்துட்டு விரித்து வந்துட்டு, அதாவது தூக்கி வந்துட்டு சில நடனங்களை வந்துட்டு ஆடும். அதுக்கப்புறம் தான் உடம்பை வந்துட்டு நரம்பு வந்துட்டு புடைக்க வைத்து தன்னுடைய ஸ்கின்னை வந்துட்டு சிவக்க வைத்து தான் வந்துட்டு மிக வலிமையானவன், என்னுடைய மரபு வந்துட்டு மிக வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு ப்ரூவ் பண்ணும். இதால் ஒருவேளை பெண் பறவை ஈர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்துட்டு இனப்பெருக்கத்துக்கு சம்மதிக்கும். இப்படி இந்த ஆண் பறவையும் தலைமை பெண் பறவையும் சேர்ந்து இனப்பெருக்கம் செய்யும். இதுக்கப்புறம் துணை பறவைகள், அதாவது இந்த தலைமை பறவைக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த இனப்பெருக்க குழுவில் இருக்கக்கூடிய துணை பறவைகள்ல ஒரு சில பறவைகள்கிட்ட போய் இது வந்துட்டு இனப்பெருக்கம் செய்யும். இப்படி இனப்பெருக்கம் செஞ்சோன்னா ஆண் பறவை பள்ளம் வந்துட்டு நோண்டி ஒரு கூட்டுக்கூடை வந்துட்டு அமைக்கும். அதாவது இதுல தலைமை பறவை உட்பட மற்ற பறவைகள் இதால இனப்பெருக்கம் செய்யப்பட்டு கருவான மற்ற பறவைகளும் சேர்ந்து முட்டையிடும். தலைமை பறவையை பார்த்தோம் அப்படின்னா அது ஏழு முட்டைகள் வரைக்குமே விடும் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற துணை பறவைகள் வந்துட்டு ஐந்து முட்டைகள் வரைக்கும், ரெண்டுல இருந்து ஐந்து முட்டைகள் வரைக்கும் விடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு சில கூடுகள்ல கிட்டத்தட்ட அறுபது முட்டைகள் வரைக்குமே, அதாவது பதினைந்துல இருந்து அறுபது முட்டைகள் வரைக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போதான் அந்த தலைமை பறவை என்ன செய்யும் அப்படின்னா தான் இட்ட முட்டைகளை மட்டுமே நடுவுல வந்துட்டு வைக்கும். மற்ற பறவைகள் அந்த துணை பறவைகள் விட்ட முட்டையை வந்துட்டு அதுக்கு, அதாவது இது முட்டைகளுக்கு அடுத்து வரிசையா வந்துட்டு வைக்கும். இதுல இனப்பெருக்கம் செய்யாத சில பறவைகளும் வந்துட்டு முட்டையிடும். அது எப்படி அப்படின்னா இப்போ பறவைகளை பொறுத்த வரைக்கும் அது வந்துட்டு இப்போ நமக்கு பார்த்தோம் அப்படின்னா மாதவிடாய் நடக்குது இல்லைங்களா, அது மாதிரி அது இனப்பெருக்கம் செய்தாலும் செய்யாட்டியும் கருவுறாத முட்டையை தான் வந்துட்டு விடும். அது மாதிரி அந்த பறவைகளும் இனப்பெருக்கம் செய்யாத அந்த குழுவில் சில பறவைகள் இனப்பெருக்கம் செய்யாமல் இருக்கும், அதுவும் அந்த முட்டைகளை வந்துட்டு வைக்கும். அந்த முட்டைகளை வந்துட்டு அது ஓரத்துல தான் வைக்கும். தன்னுடைய மரபு, ஏன்னா இதுவும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பெண் பறவையா இருக்கு, ஆணும் வந்துட்டு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு ஆண் பறவையா இருக்கு. இதோட மரபு வழி தான் வந்துட்டு ரொம்ப வீரியமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய முட்டைகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கும். இதை பார்த்தோம், அடைக்காப்பு பார்த்தோம் அப்படின்னா இதுல இந்த தலைமை ஆண் பறவையும் தலைமை பெண் பறவையும் மட்டும்தான் அடைக்காப்பு செய்யும். பகல் நேரத்துல இந்த தலைமை பெண் பறவையும் இரவு நேரத்துல ஆண் பறவையும் தான் அடைகாப்பு செய்யும். மற்ற துணை பறவைகள் எல்லாமே அந்த இடத்த விட்டு போயிடும். அது முட்டை போட்டிருந்தாலுமே அது அந்த இடத்த விட்டு போயிடும். இப்படி இருபத்தி ஆறு நாட்கள் வரைக்குமே இப்படி அடைக்காப்பு காலம் வந்துட்டு இருக்கும். இந்த காலத்துல தான் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஓரத்துல அந்த கருவுறாத முட்டைகள், அதுக்கப்புறம் சில முட்டைகளை கொண்டு போய் கூட்டோட ஓரத்துல கொண்டு போய் வைக்கும். காரணம் என்ன அப்படின்னா முட்டைகளை எடுக்க வரக்கூடிய சில உயிரினங்கள் இருக்கு. அந்த உயிரினங்கள் இந்த நடுவுல இருக்கக்கூடிய முட்டையை வந்துட்டு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கருவுறாத முட்டைகள், அதுக்கப்புறம் இந்த துணை மரபு வீரியம் இல்லாத துணை பெண் பறவைகளுடைய முட்டைகளை வந்துட்டு அது பிரதானமா எடுத்துக்கிறதுனால இதனோட முட்டைகள் வந்துட்டு பாதுகாக்கப்படும். அதாவது இந்த தலைமை பறவையுடைய முட்டைகள் வந்துட்டு பாதுகாக்கப்படும். இப்படி தன்னுடைய மரபு முட்டைகள் தான் குஞ்சு பொரிச்சு வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய முட்டைகளை வந்துட்டு சென்டர்ல வச்சுட்டு மற்ற கருவுறாத ஏன்னா மற்ற துணை பறவைகளுடைய முட்டையை கூட்டுக்கு வெளியில இப்படி வைக்கிறதுனால வேட்டையாடிகள்கிட்ட இருந்து தன்னுடைய முட்டைகளையும் குஞ்சுகளையும் காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தலைமை பெண் நெருப்பு கோழிகள் வந்துட்டு முட்டைகளை கூட்டுக்கு வெளியில கொண்டு போய் வைக்குது. இப்படி இது எல்லாம் குஞ்சுகள்லாம் பொரித்து வந்ததுக்கு அப்புறம் தலைமை பறவைகளுடைய குஞ்சுகளும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா துணை பறவைகள் முட்டை போட்ட அந்த குஞ்சுகளும் இருக்கும். அது எல்லாத்தையுமே சேர்ந்து வளர்க்கக்கூடிய பொறுப்பை வந்துட்டு இந்த ஆண் பறவையும் இந்த தலைமை பெண் பறவையுமே எடுத்துக்கும். மற்ற பறவை இருக்கு இல்லைங்களா, அந்த துணை பறவைகள் அது தனியா போய் ஒரு காலகட்டத்துல அது தலைமை பறவையா மாறி அது தன்னுடைய முட்டைகளை இட்டு அது அடைகாப்பு செய்யும். இப்படிதான் இதனுடைய இனப்பெருக்கத்துல இந்த படிநிலைகள் இருக்கு.
சரி, இந்த நெருப்பு கோழிகள் எதற்காக கற்களை சாப்பிடுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நெருப்பு கோழிகள் அதிகமாக தாவரங்களை தான் சாப்பிடும். அது சின்ன சின்ன பூச்சிகளையுமே சாப்பிடும். தாவரங்கள் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு பற்கள் கிடையாது, நெருப்பு கோழிகளுக்கு பற்கள் கிடையாது. அதனால இந்த தாவரங்களை வந்துட்டு மென்று சாப்பிட முடியாது, அது முழுசாக தான் முழுங்கும். அதனால இதால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா செரிமானம் செய்ய முடியாது. இதை தவிர்க்கிறதுக்காக தான், அதாவது இது சீக்கிரம் வந்துட்டு செரிமானம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இது கற்களை வந்துட்டு முழுசு முழுசாக அப்படியே வந்துட்டு விழுங்கிரும். கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரைக்குமே இது முழுங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்கள் உள்ளே போகிறதுனால அதுக்குள்ளே அந்த தாவர வந்துட்டு உள்ளே இருக்கிறதுனால இது அப்படியே கிரைண்டர் மாதிரி அதை அரைச்சி அந்த தாவரங்களை வந்துட்டு அப்படியே கூலாக்கி கொடுத்துரும். இதனால் அதுக்கு வந்துட்டு ஈஸியாக செரிமானம் அடைஞ்சிரும். இந்த கற்கள் அதனுடைய வயிற்று பகுதி, அதாவது இரைப்பையை வந்துட்டு குத்தி கிழிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதனுடைய இரைப்பை பார்த்தோம் அப்படின்னா க நல்ல ஒரு கடினமான மிகவும் வந்துட்டு உறுதியான தசைகளை வந்துட்டு இது பெற்றிருக்கும். இந்த இரைப்பையோட தோல் வந்துட்டு மிக கனமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த கற்கள் வந்துட்டு அரைப்பட்டு அரைப்பட்டு அப்படியே ரவுண்டாக மாறிடும், ரொம்ப சின்னமாக மாறிடும். அப்படி சின்னமாக மாறினதுக்கு அப்புறம் கழிவுகள் மூலமாக அந்த கற்களை வந்துட்டு வெளியேற்றிடும். அதுக்கப்புறம் புதிய கற்களை வந்துட்டு தேடி இப்படி வந்துட்டு சாப்பிடும். இப்படி சாப்பிட்டு அதுக்கப்புறம் இதனுடைய செரிமானத்துக்கு அந்த கற்களை வந்துட்டு பயன்படுத்தும். நெருப்பு கோழிகள் மட்டும்தான் இப்படி கற்களை வந்துட்டு விழுங்கி செரிமானத்துக்காக வந்துட்டு பயன்படுத்தும் அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய கோழிகள்ல இருந்து நிறைய பறவை இனங்கள் வந்துட்டு இப்படி இந்த கற்கள் மணல்களை வந்துட்டு விழுங்குவதன் மூலமாக தன்னுடைய செரிமான பிரச்சனையை வந்துட்டு தீர்த்துக்குது. இன்னைக்கு நெருப்பு கோழிகள் பல பண்ணைகளில் வந்துட்டு தோலுக்காகவும் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய ரெக்கைக்காகவும் இறைச்சிக்காகவும் வளர்க்கப்பட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் காட்டில் வாழக்கூடிய நெருப்பு கோழிகளுடைய எண்ணிக்கை வந்துட்டு ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா காடுடைய அளவு வந்துட்டு கம்மியாகிறது. அதாவது அந்த புல்வெளி நிலையங்கள் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெப்பமண்டல புல்வெளி நிலங்கள்ல தான் வந்துட்டு வாழும். அதனுடைய அளவு வந்துட்டு இன்னைக்கு கம்மியாகிறதுனால இதனுடைய இனங்கள் வந்துட்டு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருபதாம் நூற்றாண்டுல நிறைய நெருப்பு கோழிகள் வந்துட்டு சுடப்பட்டு அந்த நேரத்துல தான் வந்துட்டு துப்பாக்கிகள் வந்துச்சு. அப்படி சுடப்பட்டு நிறைய நெருப்பு கோழிகள் வந்துட்டு கொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மனிதர்களால முழுக்க முழுக்க அழிக்கப்பட்ட ஒரு நெருப்புக்கோழி இனம் தான் அரேபியன் நெருப்புக்கோழி இனம். இது முழுக்க முழுக்க மனிதர்களால சுத்தமா அழிக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கும் இந்த பொதுவான நெருப்புக்கோழிகள்ல இருக்கக்கூடிய சில துணை இனங்களான நெருப்புக்கோழிகள் இப்பவும் அழிவு நிலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம கடைசியா ஒரு வீடியோ பேசியிருந்தோம். அது என்ன அப்படின்னா மீன் கொத்தி. மீன் கொத்திகள் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக சில கணக்குகளை வந்துட்டு கத்துக்குது. அதாவது தன்னுடைய வாழ்நாளை வந்துட்டு கணக்குகள் மூலம் தான் அது வந்துட்டு நகர்த்துது அப்படின்னு நம்ம அந்த வீடியோவில் பேசியிருந்தோம். அந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அந்த வீடியோ வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்கள்.